வணக்கம். இப்போ விருந்து சாப்பிட்றப்ப நம்முடைய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்து மட்டும் இல்லைங்க, நம்முடைய சாப்பாட்டு முறையை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தரையில் உட்கார்ந்து தான் சாப்பிடுவோம். முக்கியமான விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட போது கூட நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப பல ஹோட்டல்களில் பலகை போட்டு கீழே இலை போட்டு உட்கார வைப்பாங்க. அதாவது சாப்பாடு கீழே இருக்கும், நம்ம ரெண்டு இன்ச்சு மேலே உட்காந்துருக்க மாதிரி பலகையில் உட்காந்துருப்போம். அப்போ தான் வயிற்றை உள்ளடக்கி சாப்பிட முடியும். அப்புறம் இலை போட்டு சாப்பாடு போடுவாங்க. எல்லா உணவு விடுதிலையுமே இலை போட்டு சாப்பாடு போடுவாங்க. இந்த தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போடுறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அது சுலபமாக எடுக்க முடியும். ரெண்டாவது விரைவில் அது வந்து மண்ணில் மக்கிரும், டிஸ்போசபிள் ஒன்று. ரெண்டாவது அது விரைவில் மக்கி மண்ணோடு மண்ணாக போயிடும். இது ஒரு காரணம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக என்ன, வாழை வந்து நம்ம நாட்டினுடைய பயிர். அது வெளியிலேருந்து வந்திருந்தாலும் கூட வாழை வந்து எல்லா வீட்டு தோட்டத்துலேயும் வரக்கூடிய ஒன்று, மாடி தோட்டத்தில் கூட வரும். அந்த இலையை அரிந்துட்டு வந்து போட்டு சாப்பிட்றப்ப நம்ம எப்படி போட்டு சாப்பிட்றோம், இதே முதல்ல ஒரு முக்கியம். அதாவது அந்த அரியப்பட்ட பகுதி, அதாவது இப்படி வெ வெட்டிட்டு வர்றோம் இல்லையா, அது வலது கை பக்கம் இருக்கணும், அகலமான பகுதி. அந்த கூர்மையான பகுதி இடது பக்கம் இருக்கணும். இது என்ன சாஸ்திரம்னு கேட்கக்கூடாது. சாஸ்திரம்லாம் இல்லைங்க. முக்கியமானது என்னென்னா, இந்த இப்படி வர்றபோது இலை இப்படி தொடங்கி இப்படி அகலமாக முடியும். நம்ம வலது கை சாப்பாட்டுக்காரவங்க இந்த அகலமான பகுதியில் தான் பிசைவோம், இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். அப்போ அதுக்கேற்றபடியே வசதியாக வச்சுருக்கிறோம். இந்த இலையில் போட்டு சாப்பாடு போடுறதுங்கிற விஷயம் பெரிய புராணத்திலே வருது. அப்பூதியடிகள் புராணத்தில் அவர் திருநாவுக்கரசு நாயனாருக்கு விருந்து வைப்பதற்காக அந்த வாழை இலை அறுக்கிறதுக்கு தான் அவருடைய பையன் போனாங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். அந்த திருநாவுக்கரசு, அந்த பையன் பேரும் திருநாவுக்கரசு தான். இப்போ இந்த இலையை பற்றி நம்ம பார்த்துட்டோம். வாழை மரம், வாழை இலை, அதை எப்படி அறுத்துட்டு வரணும், எப்படி போடணும். அடுத்து சரி, இலையில் சாப்பிட்றதுல என்ன லாபம்? இப்போ தட்டு இருக்குது, பிளாஸ்டிக் தட்டு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இல்லை, அதெல்லாம் இருக்கட்டுங்க. தட்டுங்கிறதே அரசர்கள் தங்கத்தட்டில் சாப்பிட்டார்கள், இவர்கள் வெள்ளித்தட்டில் சாப்பிட்டார்கள், ஒன்றும் வேண்டாம், சாதாரண மண்கலயத்துலேயும் சாப்பிட்லாம். ஆனால் அந்த இலைக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மரம் ஒரு அபூர்வமான வேலையை செய்யுது. நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றில் நாம் ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை விட்டுறோம். ஆனால் மரம் அந்த கார்பன் டை ஆக்சைடையும் உள்வாங்கிக்கிறது. மண்ணிலிருந்து சத்துக்களை மட்டும் எடுக்கலை, மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய நீர்லேருந்து அது ஆக்சிஜனை எடுக்குது, தான் சுவாசிப்பதற்கான வேலைகளை பார்க்குது. இதோட சூரிய வெளிச்சத்திலிருந்து பச்சையத்தை எடுக்குது.
இதை ஸ்டார்ச் அப்படின்னு அந்த பொருள் அதை தயார் பண்ணி கொடுக்குது. இதை வச்சுக்கிட்டு அந்த இலைகள் பசுமையாக இருக்க அதான் காரணம். சூரிய வெளிச்சம், காற்று, மண்ணின் இது, ஆக்சிஜன், இவையெல்லாம் சேர்ந்து தான் அது, இது எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் இந்த இலை. அதோட இந்த இலையில் இருக்கக்கூடிய பச்சையை நமக்கு எப்படி போய்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இலை போட்டு சூடான சாதத்தை அதில் போட்டு பருப்போ நெய்யோ விட்டு நம்ம பிசையிறப்ப அந்த இலையினுடைய ஒரு பகுதி அதனுடைய அந்த இது பட்ட உடனே உள்ளே போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ அது நம்முடைய உடம்புக்கும் நல்லதுங்கிறோம். அதே போல் சாப்பிட்டு முடித்த பிறகு இலையை சில பேர் மூடுவாங்க, சில பேர் மூடாமல் போயிடுவாங்க. சில பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படி திறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. எப்படி மூடுறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. இதில் சொல்லுவாங்க, இல்லை மங்களகரமான கல்யாண வீட்டில் எல்லாம் நம்ம வந்து மேலேருந்து இப்படி மூடுவோம், துக்ககரமான வீட்டிலன்னா இலையை எப்படி மூடுவோம் அப்படின்னு. சில வீடுகளில் இலையை எப்படி மூடுனா சாப்பாடு அவருக்கு பிடிக்கலைன்னு அர்த்தம் அப்படிம்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அது என்ன அப்படின்னு கேட்டால், இலையை எப்போவுமே நம் பக்கமாக மூடுவதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சாப்பிட்டுட்டு இலையை நம் பக்கம் மூடினோம்னா அதில் சின்ன சின்ன துகள் பருக்கை இல்லாட்டி குழம்பு சாதம் இதெல்லாம் இருந்தால் நம்ம மேலேயே பட்டுக்கிறோம். இப்படி மூடினீங்கன்னு வச்சுங்களேன், எதிர்த்தாப்புல இருக்கவங்க மேலே பட்டுரும். அப்போ நாம் வந்து சாப்பிட்றதோடு மட்டும் இல்லாமல் அந்த இலையை மூடுறது கூட நாகரிகமாக வச்சுருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் விருந்தினர்களை இலையை எடுக்கக்கூடாதுன்னு வச்சுருக்கிறோம். அவர்களுக்கு நம்ம செய்கிற தொண்டுகள் என்னென்னா, சாப்பிட்டு முடித்த பிறகு வாங்க கை கழுவுங்க. அந்த கை கழுவுற இடத்துல ஒருத்தர் துண்டோடு நிற்பார். என்ன ஒரு விருந்து உபசார முறை பாருங்கள், என்ன அருமையாக இருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த இலை போடுறதும், அடுத்து இந்த பரிமாறுகிற முறை இருக்குல்ல, எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சில வீடுகள் இனிப்பு வைப்பாங்க. ஆனால் முதல்ல உப்பு வைக்கிறதுங்கிறது வழக்கங்க. எங்கே எப்படி வைக்கணும், என்னென்ன உணவு பரிமாறணும், எந்த பொருளை முதல்ல வைக்கணும், இதெல்லாம் ஒரு முறை இருக்குது. சாப்பாடுகளை நீங்கள் பார்க்கலாம். நான் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தேன். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, விருப்பத்தின் காரணமாக அந்த பெண் இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகளை எனக்கு பரிமாற விட்டாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு பரிமாற தெரியலங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் ப ப பட்டப்படிப்பு படிக்கிறவங்க மற்றவங்க, ஆனாலும் பரிமாற தெரியல. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உத உதாரணமாக எடுத்த உடனே ஒரு பொண்ணு இவ்வளோ பெரிய கரண்டியில் எனக்கு ஊறுகாய் அள்ளி அப்படியே வச்சிருச்சு. நான் சொன்னேன், ஊறுகாய் வைக்கக்கூடாதுப்பா, முதல்ல இந்த கரண்டி வைக்கக்கூடாது. அதாவது பாயசத்துக்கு ஒரு கரண்டி, நெய்க்கு ஒரு சிறு கரண்டி, ஊறுகாய்க்கு ஒரு சிறு கரண்டி, உப்புக்கு ஒரு சிறு கரண்டி, குழம்புக்கு ஒரு கொஞ்சம் அதை காட்டிலும் பெரிய கரண்டி, சாதத்துக்கு அன்னக்கரண்டி. அதாவது இப்படி கொண்டு வந்து போடணும். சாதத்துக்கு ஒரு கரண்டி, குழம்புக்கு ஒரு கரண்டி, மோருக்கு ஒரு கரண்டி, ரசத்துக்கு ஒரு கரண்டி. எவ்வளோ அழகாக நம்ம ஆட்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். அதை பரிமாறிட்டு வரும்போது சில இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த சாதத்தை அப்படிம்பாங்க, அப்படி தள்ளுற போதே அழகாக இருக்கும்.
அது வேணுங்கிறது இன்னும் பந்தி விசாரிக்கிறது. எந்த இப்போ சாப்பாட்டில் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கப்ப எதை விரும்பி சாப்பிட்றோன்னு பார்த்துட்டு அதை அவருக்கு வைங்க அவருக்கு வைங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நகரத்தார் வீடுகளில் நீங்கள் இதை பார்த்து வியப்படையலாம். அப்போ இந்த உணவு சாப்பிடுகிற முறையும், சாப்பிட்ட பிறகு அவர்கள் வந்து அந்த சில வீடுகள் நம்மளே எடுத்துக்கிடுவோம், சில வீடுகள் அவங்க நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு இலையை எடுப்பாங்க. அதை மாட்டுக்கு கொண்டு கொடுப்பாங்க. மாட்டுக்கு அதில் தீவனமும் இருக்குது, இல்லை அது நம்ம தோட்டத்தில் போட்டாலும் அது உரமாகவும் மாறிடும். அப்போ வாழை இலை என்பது அது மங்களகரமான விஷயமாக அது வாழை முழுவதும் பயன்படுது. அதனுடைய தண்டு, காய், பூ, பழம், இலை, நார், அந்த வாழை நாரில் தானங்க பூ கட்டுறோம், அத்தனையும் இருக்குது. அந்த ப வாழை மரம் கற்றதில்லை கனி கொடுக்க மறந்ததா யார் சொல்வா? கண்ணதாசன் ஒரு பாட்டில் சொல்வார், படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாட படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டுன்னு எழுதுவார். மா, பலா, வாழை இது வந்து முக்கணின்னு நம்ம சொல்லுவோம். அதில் நம்முடைய வாழை நமக்கு வந்து இத்தனை சிறப்பை தருது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அருமையாக இருக்குது. அப்போ அந்த வாழைக்காயை சொல்கிற போது கூட வாழைக்கா வாழைக்கா அப்படின்னு சொன்னால் நீ நல்லா வாழைக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரியான ப சத்தம் அதில் கேட்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாழை இலையில் சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம கொண்டு வருவோம். இலையை ப பரிமாறுற முறையை பார்த்துக்கிடுவோம். அதன் மூலம் கிடைக்கிற இதுகளை கையில் எடுத்துக்கிடுவோம். நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நன்மைகள்லாம் உண்டு. கையில் தட்டேந்தி சாப்பிட்றத பார்க்குறப்ப கொஞ்சம் யோசனையாக இருக்குது. மேல்நாட்டுக்காரவங்க வந்து புஃபே முறையை சொல்கிறாங்க. அதில் என்னன்னு கேட்டால் விருப்பமானதை எடுத்துக்கொள்ளலாங்கிறாங்க. விருப்பமானதை எடுத்துக்கொள்ளுதல் ஒரு வகை, விருப்பமானதை கேட்டு பரிமாறுவது நம்முடைய வகை. எனவே விருந்து என்று வருகிற போது நம்மை மிஞ்ச உலகத்தில் ஆள் இல்லை என்று சொல்லலாம். அதனால தான் திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் விருந்துன்னே ஒரு அதிகாரம் வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் படித்து பாருங்கள். வாழை இலையில் சாப்பிடுங்கள், வாழ்நாளை நீட்டித்து கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.